சரி, நாம் தமிழருக்கு என்னப்பா பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாம் தமிழருக்கு இருக்கக்கூடிய முதன்மையான பலம்ங்கிறது தனித்து நிற்கிறது. எப்பயுமே நாம் தமிழர் கட்சி தனித்து தான் நிற்கும். அது வந்து கூட்டணி என்னதான் சரித்திரமே கிடையாது. அவங்களுடைய பலமாக அவர்கள் சொல்லக்கூடியது இரண்டு திராவிட கட்சிகளும் எங்களுக்கு வேணாம், இரண்டு தேசிய கட்சிகளும் வேணாம், இந்த நாலு பேர் இல்லாமல் ஏபிசிடி இல்லாமல் நாங்கள் இ அப்படின்னு ஒருத்தவங்க வரோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு தான். ஆனால் நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து அந்த இயக்கம் கண்டு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் ஆகியும் கூட ஏன் அந்த கட்சிக்கு கட்டமைப்பு இல்லைனாக்கா அந்த கட்சியினுடைய இயங்கிலே அப்படி தான் இருக்குது. ஒருவரை முதன்மைப்படுத்தி இருக்கு. seeman அவர்கள் தன்னுடைய மேடைகளிலே சொல்றாரு, இது என்னுடைய கட்சி அப்படின்றாரு. ஆனால் அப்படி ஒரு வார்த்தையை நீங்கள் திமுகவிலேயே அதிமுகவிலேயே பார்க்கவே முடியாது. திமுகவில் என்னதான் வந்து அது குடும்ப கட்சியாக பார்க்கப்பட்டாலும் கூட தொடர்ச்சியாக அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்துட்டு வாரிசாக தலைமை ஏற்றுக் கொண்டிருந்தாலும் கூட என்றைக்குமே அவர்கள் வந்து தங்களுடைய கட்சிங்கிற வார்த்தையை சொந்தம் கொண்டாடியதாக வரல. ஏன்னா அது வந்து மக்கள் இயக்கமாக உருவெடுத்தது, மக்களுக்கான கட்சி, அது அண்ணாவால் உருவாக்கப்பட்ட கட்சி. அதன் பின் அதில் ஏற்பட்ட மாற்றம்ங்கிறது விமர்சனத்துக்குரியது, அதை அப்புறம் பேசுவோம். ஆனால் அதிமுகவில் பார்த்தீங்கன்னாக்கா அதற்கான சூழலும் வாய்ப்பும் இல்லவே இல்லை. அதிமுகவில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஜனநாயக இயக்கம், குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் வந்துட்டு யார் வேணா அதிகாரத்துக்கு போக முடியும், யார் வேணா தலைமை பதவிக்கு போக முடியும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரே கட்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக. அந்த அடிப்படையில் தான் வெவ்வேறு தலைமைகளை காலங்காலமாக அது கண்டுகிட்டு இருக்கு. எம்ஜிஆர், ஜெயலலிதா, இப்போ எங்கிருந்தோ வந்த எடப்பாடி பழனிசாமி பதினெட்டு வயசுல அதிமுகவின் கொடியேற்றிய சாதாரண கிளை செயலாளர் இன்று அந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளராக மாறியிருக்கார். இப்படியாக பலம் கொண்ட வெவ்வேறு தன்மைகளை கொண்ட கட்சியாக திமுகவும் அதிமுகவும் இருக்குது. ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரே பாதை தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. நிர்வாகத்திறன் ரெண்டு பேரும் முட்டிப்பாங்க, மோதிப்பாங்க, நீ சரியில்லை நான் சரியில்லை, நீ தப்பு நான் தப்புன்னு சொல்லிட்டு. அப்போ நாம் தமிழருக்கு இதாங்க சிக்கல். நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் seeman சீமானுங்கிற முகத்தோட வராரு. அந்த கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாவாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலஞ்சு வருஷத்தில் அந்த கட்சி விட்டு விலக்கி வைக்கப்படுவார்கள் அல்லது அவர்களாகவே விலகி விடுவார்கள். இப்படியான சூழல் அதுதான் வந்து அந்த கட்சிக்கு வந்து மிகப்பெரிய பலவீனம். ஆக இது வந்து நாம் தமிழருக்கு பெரிய டிராபேக்காக இருக்கும். அடுத்து வந்துட்டு திராவிடத்துக்கு எதிராக தமிழ் தேசிய கருத்தியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறப்ப நிறைய இளைஞர்கள் வந்து ஈர்க்கப்படுறாங்க. திராவிடம் சொல்றாங்க. திராவிடம்ங்கிற சொல்லாடல் வந்துட்டு இல்லாத ஒரு சொல்லாடல், அது வந்துட்டு மாற்று மொழி பேசுகிறவர்களால முன்வைக்கப்பட்ட ஒரு சொல், அது வந்து தமிழர்களை ஏமாற்ற பயன்படுத்தப்படுகிற சொல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை முன் வச்சு இளைஞர்களை கவர்றாங்க. ஆனால் யதார்த்தம் என்னன்னாக்கா திராவிடம்ங்கிற சொல் எதற்காக பயன்படுத்தப்படுது, ஏன் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி திராவிட கட்சிகள் திராவிடம்ங்கிற ஐடியாலஜியை தாங்கி என்ன தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப மிகச்சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறாங்க. அதுக்காக நான் குறைகளே இல்லை, அவங்க வந்து எந்த தவறுமே செய்யலை, நிறைய எல்லாமே நிறைகள் மட்டும்தான் வச்சிருக்கிறாங்கனாக்கா அப்படி ஒரு இயக்கம் உலக வரலாற்றிலே கிடையாது. நீங்கள் எந்த மேலை நாடுகளுக்கு போனாலும் சரி, எந்த ஒரு நாடுகளுக்கு போனாலுமே கூட ஒரு இயக்கம் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கவர்னன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே நீங்கள் காட்ட முடியாது. அப்படியாகத்தான் இந்த ரெண்டு கட்சியும் வந்துட்டு ரொம்ப அழகாகவே அந்த கருத்தியலோட இயங்கியிருக்கிறாங்க. நிறைய விஷயங்களை நிறைய மாறுதலுக்கு உட்படுத்தியிருக்கிறாங்க, சமூகத்தை மேம்படுத்தியிருக்கிறாங்க, பண்பட்டு பண்படுத்தியிருக்கிறாங்க, சமூக நீதியை காத்திருக்கிறாங்க. அதாவது வெறும் ஏற்றம் இறக்கமாக கிடந்த இந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தாருக்கும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தாருக்கும் கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் உயர்நிலை அடைவதற்கான எல்லா சூழலையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க.
எங்க இங்கே எங்கெங்கெல்லாம் சமூக கட்டுகள்லாம் இருக்குல்ல, நீ இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, நீ மட்டும் தான் இதை பண்ணணும், நீ மட்டும் தான் இதை பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் உடைக்கிறதுக்கான முயற்சிகளை இந்த கடந்த ஐம்பது ஆண்டுகள் இந்த திராவிட கட்சிகளும் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஒரு மாறுபட்ட அரசியலை கையில் எடுத்து பண்ணுறாங்க. ரொம்ப காலம் வந்துட்டு பெரியார் எங்களுடைய வழிகாட்டின்னு சொன்னவர் திடீர்னு பெரியார்லாம் எங்களுடைய வழிகாட்டி கிடையாது, பெரியார் எதுக்குறது தான் எங்கள் வேலை, பெரியாரை வேரோடு வெட்டுவது தான் எங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு நிலைப்பாடுகள் அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருக்காரு. அவர் முன்வைக்கக்கூடியது ஒரே விஷயம்தான், ஏன் வந்து நீங்கள் பெரியாரை மட்டும் அடையாளப்படுத்துறீங்க? அவரு அவருடைய அரசியலே ரொம்ப குறுகிய அரசியலாக இருக்குன்னு நான் பார்க்குறேன். பெரியாரை மட்டும் ஏன் அடையாளப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்குறதே ரொம்ப அபத்தமாக இருக்குன்னு நான் பார்க்குறேன். சிங்கார வேலரை ஏன் அடையாளப்படுத்தலை, ஏன் வந்து ரெட்டமலை சீனிவாசனை, தமிழர்களாக இருக்கக்கூடிய இவங்களை எல்லாம் நீங்கள் ஏன் முன்னிறுத்தலை அப்படின்னாக்கா அந்த இயக்கம் அந்த அதன் வழி வந்திருக்கிறது. பெரியார் கண்ட சுயமரியாதை இயக்கத்தின்பால் அதன் தொடர்ச்சியாக வந்திருப்பதால அவங்க அதை அடையாளமாக எடுத்துக்கிறாங்க, அவரை முன்னோடியாக வச்சுக்கிட்டு பயணப்படுறாங்கன்னு வச்சுப்போம். இவங்களையெல்லாம் ஏன் காட்டுறதில்லை அப்படின்னு கேட்கறது ஒரு நியாயமான விஷயம். நீங்கள் காட்டுறது, நீங்கள் பேசுறது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம், அதை மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இதை வைத்து மட்டுமே நம்ம அரசியல் பேசினா பெரியாரை வெட்டி வீழ்த்தி விட்டா நம்ம தமிழ் தேசியம் இங்கே மலர்ந்துடும் அப்படின்னு பேசுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அபத்தமாக இருக்குது. இவங்க வைக்கக்கூடிய செயல் திட்டங்களுமே கூட யதார்த்தத்தை மீறி உள்ளதாகத்தான் எல்லாருமே பார்க்குறாங்க. இவங்க சொல்லக்கூடிய பல்வேறு விடயங்கள் அப்படியாகத்தான் இருக்கிறது. இயற்கை பாதுகாப்பு, அதாவது இயற்கை வளங்கள் வந்து சூறையாடப்படுது, அதெல்லாம் பாதுகாக்கப்படணும், அப்படி எல்லாமே ஓகே தான். ஆனால் அதற்கான செயல் திட்டம் நீங்கள் என்ன வச்சிருக்கிறீங்க, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் சாத்தியப்படுமா, தமிழ்நாடு பட்ஜெட்டுக்குள்ளே என்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியும், இப்படி பல்வேறு விடயங்கள் இருக்குது. யதார்த்தத்தை மீறி இவர்கள் பேசக்கூடிய விடயங்கள், மேடையில் பேசக்கூடிய பல விஷயங்கள் வந்துட்டு நகைப்புக்குள்ளாகி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் அவருக்கு ஒரு பக்கம் பாசிட்டிவ் இருக்குது, ஒரு பக்கம் நெகட்டிவ் இருக்குது. மிகப்பெரிய பலவீனம் சீமானை தவிர்த்து அங்கே இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது. இன்னைக்கு அங்கே ரெண்டாம் கட்ட தலைவர்களாக அந்த கட்சி தொடக்கத்தில் இருந்த எல்லாருமே, நீங்கள் கல்யாண சுந்தரமாக இருக்கட்டும், ராஜீவ்காந்தியாக இருக்கட்டும், ஜெகதீச பாண்டியனா இருக்கட்டும், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு காளியம்மாள் வரைக்கும் எல்லாருமே அந்த கட்சி விட்டு விலகிட்டாங்க, எல்லாருமே மாற்று கட்சிகளுக்கு போயிட்டாங்க. ஆக இதுதான் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய பலவீனம். ஆக திரும்பவும் அந்த சீமான்ங்கிற ஒற்றை புள்ளியில, தமிழ் தேசியம்ங்கிற ஒரு மாற்று கருத்தியல் அப்படிங்கிற புள்ளியில dravidam dravidam ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்காங்க தமிழ் மண்ணில், தமிழ் தேசியம்னு ஒருத்தர் வந்திருக்காரு, அந்த புள்ளியும் சீமான் என்கிற அந்த தலைவர் பேசுகிற அந்த பேச்சிற்கான வசீகரமும் தான் அந்த கட்சியினுடைய ஒரே பலமா இருக்கு. மற்றதெல்லாம் பலவீனமாகத்தான் இருக்கு.